ஸ்ரீ விவேகானந்தரின் அமுத வாக்கு. ஸ்ரீ விவேகானந்தரின் அமுத வாக்கிலிருந்து ஒரு சில துளிகளை உங்களுக்கு சொல்லுகின்றேன். மக்கள் தொண்டு. நாம் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை பிறருக்கு உதவி புரிவதும் உலகிற்கு நன்மை செய்வதும் தான். நாம் ஏன் உலகிற்கு நன்மை செய்ய வேண்டும்? மேலோட்டமாக பார்த்தால் உலகிற்கு நன்மை செய்வதாகத் தோன்றும். ஆனால் உலகிற்கு நன்மை செய்வதனால் உண்மையில் நமக்கு நாமேதான் உதவி செய்து கொள்கிறோம். உயர்ந்த பீடத்தில் நின்று உனது கையில் ஐந்து காசுகளை எடுத்துக்கொண்டு, ஏ பிச்சைக்காரர்களே, இதை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று நீ சொல்லாதே. மாறாக அவர்களுக்கு கொடுப்பதனால் உனக்கு நீயே உதவி புரிந்து கொள்ள முடிந்ததாக நினைத்து அந்த ஏழை அங்கு இருந்ததற்காக அவனிடம் நீ நன்றி உள்ளவனாக இரு. கொடுப்பவன்தான் பாக்கியசாலியே தவிர பெறுபவன் அல்ல. இந்த உலகில் உன்னுடைய தர்ம சிந்தனையையும் இரக்க மனப்பான்மையையும் பயன்படுத்த வாய்ப்பு கிடைப்பதற்காக நீ நன்றி உள்ளவனாக இரு. இதன் மூலம் தூய்மையையும் பரிபூர்ணத்தன்மையையும் உன்னை வந்தடையும். சமநிலையில் இருந்து மாறாதவன், சாந்தமானவன், நன்மையை ஆராய்ந்து ஏற்பவன், அமைதி படைத்தவன், இரக்கமும் அன்பும் பெரிதும் உள்ளவன் இத்தகைய நல்ல பணிகளை ஈடுபடுகிறான். அதன் மூலம் அவன் தனக்குத்தானே நன்மையை தேடிக்கொள்கிறான். ஸ்ரீ விவேகானந்தரின் அமுத வாக்கை தொடர்ந்து சொல்வேன். கேட்டு பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.